அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு செப்டம்பர் மாதத்தின் 30ஆம் தேதி, அதாவது நிறைவு நாள் அப்படின்னு சொல்லலாம், திங்கட்கிழமை. இன்னைக்கு நமக்கு தேய்பிறை பிரதோஷம் வந்து இருக்குதுங்க. ஒவ்வொரு மாதத்துலேயும் 2 பிரதோஷம் வரும், வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னுட்டு. வளர்பிறை பிரதோஷத்தில் நம்ம வாழ்க்கையின் வளத்திற்கு என்னென்னவெல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் நந்தி பகவானிடமும் சிவபெருமானிடமும் நம்ம வேண்டி கேட்கும்போது கட்டாயம் வந்து கிடைக்கும். அதே போல் தேய்பிறை பிரதோஷத்தன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலையாகட்டும், நம்ம மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களாகட்டும், கவலைகளாகட்டும் எல்லாம் நீங்கணும்னு சொல்லி வழிபாடு செஞ்சுக்கணும். அதுவும் இந்த பிரதோஷம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். எப்படி வந்து சனி பிரதோஷம் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்றோமோ அதே போல திங்கட்கிழமை வரக்கூடிய இந்த சோமவார பிரதோஷத்தையும் தனி சிறப்பு வாய்ந்ததா சொல்லுவாங்க. ஏன்னா திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உரிய நாள். அவருக்குரிய நாள்லயே இந்த பிரதோஷம் வரதுனால இந்த பிரதோஷமானது அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளாவே நம்ம எடுத்துக்கணும். இந்த நாளில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சிவபெருமான் கோவில் இருந்தது அப்படின்னா கட்டாயம் போயிட்டு நீங்கள் பிரதோஷ வேளையான மாலை 4:30 6 மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் நந்தி பகவானை வழிபாடு செஞ்சுட்டு அதன் பிறகு சிவபெருமான வழிபாடு செய்யும் போது உங்களுடைய தீராத கஷ்டங்கள், யம பயம், கடன் பிரச்சனை, கவலைகள், நோய்கள் எல்லாமே வந்து தவிடு பொடியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. மேலும் இந்த நாளில் சிவபெருமான் கோவிலுக்கு நீங்கள் வில்வ இலை வாங்கிட்டு போய் கொடுக்கறது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். அங்கே கோவில் பூஜையெல்லாம் முடிந்த பிறகு உங்கள் கையில் கொஞ்சம் திருநீரும் அந்த வில்வ இலையும் கொடுப்பாங்க இல்லையா, அதை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து உங்களுடைய வீட்டில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல அந்த வில்வ இலையை வச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். இவையும் தாண்டி நம்மளுடைய நோய்களெல்லாம் நீங்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம வில்வ இலை ஒன்று வாங்கிட்டு போயிட்டு அதில் வந்து 4 மிளகி உள்ள வச்சு சிவபெருமான் கோவிலில் எனக்கு இருக்கக்கூடிய இந்த நோய்கள் நீங்கணும், கஷ்டங்கள் நீங்கணும், கவலைகள் நீங்கணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு அந்த வில்வ இலையும் அந்த 4 மிளகையும் நல்லா நீங்கள் வாயில போட்டு மென்று சாப்பிட்டுட்டு தண்ணீர் வந்து குடிச்சுக்கோங்க. இப்படி உங்களுக்கு மென்று சாப்பிட விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அதை நல்லா தண்ணீரில் ஊற வச்சு 1 மணி நேரம் கழித்து அந்த தண்ணீரை குடிச்சிட்டு இந்த பொருட்களை நீங்கள் கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். என்ன கேட்டிங்கன்னா இந்த வில்வ இலையும் நம்மளுடைய உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது.
அதே போல் மிளகும் வந்து நல்லது. இது ரெண்டையும் நீங்கள் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி மென்று தண்ணீர் குடிச்சிங்க அப்படின்னா நிச்சயம் வந்து நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வில்வ இலை கிடைக்கிறவங்க மறக்காம இதை வந்து செஞ்சு பாருங்க. எப்போதுமே பிரதோஷ காலம் அப்படின்னாவே நந்தி பகவான் வழிபாட்டுக்கு தான் முக்கியத்துவம் தரப்பட்டு வருது. அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நேற்றைய பதிவிலேயே நான் விளக்கமாக வந்து சொல்லி இருக்கிறேன். மேலும் அதே பதிவில் இன்று ஏற்ற வேண்டிய ஒரு முக்கியமான தீபத்தை குறித்தும் சொல்லி இருக்கிறேன். அந்த தீபத்தை இன்னைக்கு யார் ஏற்றினாலும் நிச்சயம் வந்து அவங்களுக்கு கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது உறுதி. இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை வந்து நான் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டு முறையும் பரிகாரத்தை பற்றியும் இப்போ பார்க்கலாம். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான முறைகள் குறித்து சொல்லித்தரேன். பூஜை அறையில் அமர்ந்து செய்ய வேண்டிய முறையை வந்து வீட்டில் சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து செய்யணும். சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் டைமில் இல்லாமல், வீட்டில் அசைவம் செய்யாமல், சாப்பிடாமல், பிறப்பு இறப்பு தீட்டு இல்லை அப்படிங்கும்போது அவங்கெல்லாம் நான் முதல்ல சொல்கிற முறையை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஒருவேளை இது போல பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்து சொல்கிறேன், அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. மொத்தத்தில் இந்த நாளை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. முதல்ல பூஜை அறையில் அமர்ந்து செய்ய வேண்டிய முறை குறித்து பார்க்கலாம். இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் மாலை 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள நேரத்தை வந்து தேர்வு செஞ்சுக்கோங்க. அந்த நேரத்தில் நீங்கள் சிவபெருமான மனதார நினச்சி ஒரு விளக்கு வந்து ஏற்றி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நான் நேற்றைய பதிவில் சொன்னேன் இல்லையா, அந்த அதிசக்தி வாய்ந்த தீபத்தை ஏற்றி வச்சிங்கனாலும் நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. இந்த டம்ளர் சில்வராக இருக்கலாம், காப்பராக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். குடி தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா சந்திர பகவானுக்கு உரிய நாள இந்த திங்கட்கிழமை இருக்கிறதுனால அவருக்கு பிரியமான அவருக்கு உரிய பொருளான அரிசியை நம்ம பயன்படுத்தணும். உண்மையை சொல்லணும்னா இந்த பரிகாரத்துக்கு நெல்மணிகள் தான் வந்து தேவைப்படுது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து நெல் வந்து கிடைக்கிறது இல்லை. அதனால தான் அதுக்குள்ளே இருக்கிற அரிசியை வந்து நான் பயன்படுத்த சொல்கிறேன். எப்படி பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சிங்களோ அதே மாதிரியே ஊதுபத்தி, சாம்பிராணி இது எல்லாமே ஏற்றி வச்சு அந்த பூஜை அறையை நல்லா வந்து ஒரு நறுமணம் கமழும்படியாக நீங்கள் மாற்றிக்கோங்க. அதன் பிறகு ஒரு ஸ்பூன் பச்சரிசியோ இல்லை சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியோ எடுத்து உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ நீங்கள் ஏற்றி வச்ச தீபச்சுடரை பார்த்து சொன்னாலும் சரி, இல்லை உங்களுடைய கண்களை மூடி மனக்கண்ணால் சிவபெருமான லிங்க ரூபமாவோ இல்லை உருவமாவோ நினச்சிக்கிட்டீங்கனாலும் சரி, இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் 108 முறை வந்து சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய, இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை வந்து சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு வரி மந்திரம் தான் இது. அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து வரும். நாங்கள் வந்து இப்படி ஒரு கையில் அரிசி வச்சு இன்னொரு கை கொண்டு மூடிக்கிட்டோம், நாங்கள் 108 எண்ணிக்கையில் சொல்கிறோமா இல்லையான்னு எப்படி கணக்கு வச்சுக்கிறது அப்படின்னு வந்து நீங்கள் நினைப்பீங்க. நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலையே படாதீங்க. நீங்கள் கண்களை மூடி இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதை சொல்லி முடிக்கலாம்ங்கிற ஒரு எண்ணமே வந்து வராது. இன்னும் மீண்டும் மீண்டும் இந்த நாமத்தை சொல்லிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை தான் வரும். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் 10 நிமிஷமோ 20 நிமிஷமோ எவ்வளவு நிமிஷம்னாலும் உங்கள் மனசுக்கு எப்போ இது சொல்கிறது போதும்னு தோணுதோ அது வரைக்கும் நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள். சொல்ல சொல்ல கோடான கோடி புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கும். இந்த மந்திரத்து கூட சேர்த்து ஓம் ருத்ர பிரியனே போற்றி அப்படின்னு நந்தி பகவானுக்கு உரிய மந்திரத்தையும் சொல்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களால முடிஞ்சா இந்த ரெண்டையுமே சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே ருத்ராய அப்படின்னு சொல்லுங்க. ஓம் ருத்ர பிரியனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் சொல்லுங்க. இப்படி எல்லாமே சொல்லி முடிச்சுட்டு சிவபெருமானிடமும் நந்தி பகவானிடமும் உங்களுடைய வேண்டுதலை வந்து முன்வைங்க. அதன் பிறகு இப்போ உங்களுடைய கையில் இருக்குது இல்லையா அரிசி, இந்த அரிசியை வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வெளியில நிலைவாசல் படியில் வந்து வச்சுடுங்க. அங்கே எறும்புகள் அதிகமாக வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை எடுத்து சாப்பிடும். இல்லை இது வரைக்கும் நான் எங்கள் நிலைவாசல் படிக்கிட்ட எறும்பு பார்த்ததே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டுக்கு வெளியில மரம் செடி கொடி இருந்துச்சு அப்படின்னா அந்த மண் பகுதியில் போட்டுட்டிங்கன்னா கட்டாயம் வந்து எறும்பு வந்து அதை சாப்பிடும். எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் தான தர்மங்களில் முடியும் போது தான் அதுக்கான முழு பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால இந்த மாதிரி வந்து பண்ணிடுங்க. நம்ம பூஜை அறையில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியானது நம்ம சொன்ன அந்த மந்திரத்தை எல்லாத்தையுமே உட்கிரகிச்சு வச்சிருக்கோம். இப்போ அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் குடிச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தண்ணீரை குடிச்சா அடுத்த நொடியே உங்கள் உடம்புல ஏற்படுற மாற்றங்களை நீங்கள் நல்லாவே வந்து உணர்வீங்க. அந்த அளவுக்கு வந்து புது பொலிவுடனும் புது தெம்புடனும் நீங்கள் இருப்பீங்க. சரி, அடுத்து பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து பார்க்கலாம். இதுக்கும் வந்துட்டு நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அரிசியும் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பூஜை அறையில் உட்காராமல் ஹாலில் வந்து உட்காந்துக்கோங்க. இதே பிரதோஷ வேலையான 4:30லேருந்து 6 மணியவே வந்து நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. இப்போ கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அடுத்தது இப்போ நான் சொல்ல போகிற இந்த சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் சொன்னாலும் சரி எழுதினாலும் சரி அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல என்ன கோரிக்கை நிறைவேறணுமோ அதை முதல்ல மனதார வந்து நினச்சிக்கோங்க. அதன் பிறகு Sivan magic begin now, Sivan magic begin now, Sivan magic begin now அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். இது கூடவே Nandi magic begin now, Nandi magic begin now, Nandi magic begin now அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டையும் சேர்த்தே நீங்கள் சொல்லுங்கள். இதுக்கு வந்து கணக்குகளே கிடையாது. எவ்வளவு முறை சொல்லணும்னு தோணுதோ அவ்வளவு முறை வந்து நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இதை வந்து நீங்கள் எழுதணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா எந்த கோடுகளும் இல்லாத பியூரான ஒரு அன்ரூல்டு ஒயிட் ஷீட் எடுத்துட்டு எந்த நேரத்தில் வேணாலும் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சிலை நீங்கள் பயன்படுத்தலாம். ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துட்டு இதே ஸ்விட்ச் வேர்டை இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி கேபிட்டல் லெட்டரில் வந்துட்டு நீங்கள் எழுதணும். இப்படி எழுதி முடித்த கையோட அந்த கோரிக்கையானது நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் ஒரு நிமிடம் வந்து கற்பனை பண்ணணும். அதன் பிறகு இந்த பேப்பரை மடித்து நீங்கள் உங்களுடைய கபோர்டில் ட்ரெஸ் வைக்கக்கூடிய இடத்துலையோ இல்லை பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ வந்து வச்சுடுங்க. இதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணணுன்ட்டு அவசியமே கிடையாது. எப்போ வந்து இந்த பேப்பர் வந்து கிளியுதோ கசங்குதோ அந்த சமயத்தில் இதை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். இப்போ உங்கள் முன்னாடி வச்சிருந்தோம் இல்லையா தண்ணீர், அந்த தண்ணீர் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன இந்த சுவிட்ச் வேர்டினுடைய ஆற்றல்களை நல்லா உட்கிரகிச்சு வச்சுருக்கோம். இப்போ இந்த தண்ணீரை வந்து நீங்கள் குடிச்சிக்கலாம். அதே போல் உங்களுடைய கையில் இருக்கிற அரிசியை நிலைவாசல் படியிலையோ மரத்துக்கடியிலையோ வந்துட்டு போட்டுடலாம். இந்த பதிவு குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.